Hi friends, welcome to Ladies Kitchen. இன்றைக்கி சீம்பால் வச்சு தான் ரசகுல்லா செய்ய போகிறோம். அதுவும் மாடு கன்று போட்ட ரெண்டாவது நாள் சீம்பாலில் செய்ய போகிறோம். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாலை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி திரி திரியாக வர வரைக்கும் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போது கொதிக்க வச்சதை ஒரு வெள்ளை துணியில் இந்த மாதிரி இந்த கரண்டியில் அந்த ஆடையை மட்டும் இந்த மாதிரி எடுத்து போட்டு நல்லா எவ்வளோ பிழிய முடியுமோ புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது எவ்வளோ ஆற வைக்க முடியுமோ ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. ஆறின பிறகு இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு மிக்சியில் போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரைச்ச பிறகு நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு நல்லா எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சாதான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போது கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா அதை பிசைஞ்சு அப்படியே உருண்டை பண்ணி இந்த மாதிரி தட்டத்தில் வச்சு உருட்டி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பாகு காய்ச்சிக்கலாம். மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கால் டம்ளர் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை கரையிற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது நல்லா கொதி வரும்போது ரெண்டு ஏலக்காய் தட்டி உள்ளே போட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது இப்போ அந்த பால்ஸ் எடுத்து உள்ளே போடலாம். ஒன்று ஒன்றா பொறுமையாக போடணும், இல்லைன்னா உடஞ்சிக்கும். இப்போது ஒரு தட்டத்தை போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது எல்லா பால்ஸும் நல்லா உப்பி வந்துட்ருக்கும். அதை பொறுமையாக ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து திருப்பினோம்னா எல்லாம் உடச்சிக்கும். அதனால் ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, சுவையான ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. சீம்பால் வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா சாஃப்டா ஜீராலாம் உள்ள ஊறி ஒரு சுவையான ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களுக்கும் சீம்பால் கிடச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.